பாபிலோனின் பணக்கார மனிதர்கள். ஸ்டோரி புக்கில் இருக்கிற ஒரு பகுதியை நான் வந்துட்டு போன வீடியோவில் போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போகிறேங்க. ஸோ அதில் அதிர்ஷ்டத்தோட ஒரு ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு ரெண்டாவது பாகம் அதிர்ஷ்டத்தோடைய இரண்டாவது ரகசியத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். Welcome to my channel. So வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்ட் ஒன் எது வரைக்கும் பார்த்தோம்? அந்த ஊரில் வந்துட்டு அறிவின் கூடாரம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல நிறைய விவாதம் நடக்கும். அதுவும் அர்க்கத் அவங்களோட தலைமையில் நடக்கும். அந்த தலைமையில் நடக்கிறது ரொம்ப பிரபலமாக இருக்கும். அன்னைக்கு அந்த மாதிரி தான் அதிர்ஷ்டம் அப்படின்ற ஒரு தலைப்பில் விவாதம் நடந்துட்டு இருந்தது. அந்த விவாதத்தின் போது இரண்டு நபர்கள் அவங்க நடந்த சம்பவத்தை சொல்ல, ஸோ இதில் வந்துட்டு நம்ம சமஸ் ஒரு நபர் ரொம்ப முதியவர், அந்த நபருடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் வந்து போனதை நம்ம பார்த்தோம். இப்போ இரண்டாவது நபரை பத்தி பார்க்கலாம். இரண்டாவது நபர் ரத்தின வசஸ்தரை திரித்த நபர், அதாவது சிகப்பு நிற உடை அணிந்த மனிதர். இப்போ அவர் எழுஞ்சி நிற்கிறாரு. இந்த இரண்டாவது நபருக்கும் எந்த பேரும் கிடையாது. ஸோ இவருக்கு வந்துட்டு நான் நபுன்னு பேர் வச்சிருக்கேன். ஸோ அப்போதான் எனக்கும் கதை சொல்ல சுலபமாக இருக்கும், உங்களுக்கும் வந்துட்டு கதையை கேட்கும் போது ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இதுதான் என்னுடைய கதை, அதிர்ஷ்டத்தை நான் தவறவிட்ட கதைன்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. அந்த அரங்கத்துல இருந்த அத்தனை பேரும் அவங்களோட காதை அவர் மேல வச்சு அவர் என்ன சொல்ல போறாருன்னு கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஸோ இப்போ நபு வந்துட்டு தன்னை பற்றி ஒரு அறிமுகத்தை கொடுக்குறாரு. இந்த நபு யாருன்னு பார்த்தா ஒரு மிருக வியாபாரி. ஒரு விலங்கை ஒரு இடத்துல இருந்து வாங்கி இன்னொரு இடத்துக்கு லாபத்துக்காக விற்பற ஒரு நபர். அவர் பொதுவா வாங்கி விற்கிறது ஒட்டகங்களையும் குதிரைகளையும், எப்பவாவது ரேரா ஆடு, செம்மறி ஆடு இதெல்லாம் வாங்கி விற்கிறதுண்டு. இந்த வியாபாரத்துல இவருக்கு நிறைய அனுபவம், நிறைய ஞானம், மட்டும் இல்லாம நிறைய காசு. அதாவது ரொம்ப நல்ல லாபத்துக்கு வித்து நிறைய பணம் காசோட வாழ்ந்து வந்தாரு நபு. இப்படி இருக்கும்போது ஒரு முறை பாபிலோன்ல ஒரு பண்டிகை வந்தது. இப்படி இருக்கும்போது அந்த பண்டிகைக்கு நிறைய ஒட்டகங்கள், நிறைய ஆடுகள் தேவைப்பட்டுச்சு. நபு அப்போ வந்துட்டு அந்த ஒட்டகங்கள்லாம் வெளியூர்ல இருந்து வாங்கிட்டு வந்து பாபிலோன்ல அப்போ ஒட்டகங்கள் ஆடுகள்லாம் வெளியூர்ல இருந்து வாங்கிட்டு வந்து விற்பனை செய்தால் லாபம் கிடைக்கும் இல்லையா? அதனால ரொம்ப தூரத்துக்கு பயணம் செய்து நிறைய ஒட்டகங்களை தேடி அலைறாரு நபு. ஆனா அந்த பயணம் அவருக்கு நல்லபடியா அமையல. அவர் எவ்வளவோ அலைந்து பார்த்தும் அவர் நினைக்கிற அளவுக்கு ஒட்டகங்கள் கிடைக்கல. ஒரு நாள் போச்சு, ரெண்டு நாள் போச்சு, பத்து நாட்கள் முடிஞ்சு போச்சு. மனம் சோர்வோடையும் உடல் சோர்வோடையும் பாபிலோனுக்கு திரும்பினாரு நபு.
ஆனா அந்த சமயத்துல அவர் திரும்பி வர சமயத்துல அந்த நகரத்து வாசல் வந்துட்டு மூடப்பட்டிருக்கு. இப்போ இருக்கிற காலகட்டத்துல எத்தனை ஊர்களுக்கு அப்படி ஒரு நடைமுறை இருக்குன்னு தெரியல. ஆனா அப்போ இருக்கிற காலத்துல எல்லாம் நகரங்களுக்கு ஒரு பெரிய வாசல் இருக்கும். அந்த வாசல்கள்ல காவல்காரர்கள் இருப்பாங்க. அந்த வாசலுக்குன்னு ஒரு நிறைய பாதுகாப்பு இருக்கும். அந்த வாசலுக்குன்னு விதிமுறைகளும் இருக்கும். பொதுவா அந்த மாதிரி வாசல்களை சூரியன் அஸ்தமிச்ச பிறகு மூடிடுவாங்க. அடுத்த நாள் சூரியன் உதிச்ச பிறகுதான் திறப்பாங்க. சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகும் அண்ட் அது உதிக்கிற வரைக்கும் யாரும் உள்ளேயும் போக முடியாது, வெளியிலையும் வர முடியாது. நகரங்களோட பாதுகாப்பு கருதி இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு. சரியா உள்ள நபு நுழையிற நேரம் பார்த்து அந்த நகரத்தின் வாசல் பூட்டப்பட்டுச்சு. இப்போ நபுக்கு வர வழி கிடையாது. அடுத்த நாள் காலையில சூரியன் உதிக்கிற வரைக்கும் அங்கதான் இருந்தாகணும். நபுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ஆனா அங்க வேலைக்காரங்க அந்த இடத்துலயே கூடாரம் போடுறாங்க. அந்த கூடாரத்துல நபுவை தங்க வைக்கிறாங்க. குறைந்த நீரையும் குறைந்த உணவையும் கொண்டு தங்களுடைய பசியை ஆற்றிவிட்டு அந்த இரவு பொழுதில் அந்த வாசல்ல காத்திருக்க முடிவு செய்யறாங்க. இந்த சமயத்துல இதெல்லாம் நடந்துட்டு இருக்க இந்த சமயத்துல இதெல்லாம் நடக்கிற அந்த சமயத்துல நூற்றுக்கணக்கான ஆடுகள், செம்மறி ஆடுகள் கொண்ட ஒரு நபர் வராரு. அந்த முதியவர் யாருன்னா தொலை தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துடைய நபர். அவருடைய வாழ்வாதாரமே ஆடுகள் தான். அவர்கிட்ட நிறைய செம்மறி ஆடுகள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஆடுகளுக்கு மேல அவர்கிட்ட இருக்கு. ஆனா திடீர்னு அவங்களோட மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை. இப்போ உடம்பு சரி பண்றதுக்கு காசு வேணும்ல, வைத்தியம் பார்க்க காசு வேணும்ல. அந்த முதியவர்கிட்ட காசு கிடையாது. சரி என்ன பண்ணலான்னு பாக்குறாரு. அவர்கிட்ட நிறைய ஆடுகள் இருந்ததுனால ஒரு சில ஆடுகளை கொண்டு போய் பாபிலோன்ல வித்து வந்தா நமக்கு பணம் வரும்னு நினைச்சு அவசர அவசரமா அந்த ஆடுகளை கொண்டு பாபிலோனுக்கு வந்தாரு. ஆனா இங்க பாபிலோன்ல என்ன நடக்குது? அவர் அவசர அவசரமா வந்தாலும் அந்த வாசல் பூட்டப்படுது. அந்த முதியவரும் நபுவை போலயே அந்த வாசல்ல காத்திருக்கிற சூழ்நிலை வருது. பொறுத்தளவுக்கு நபுவுக்கு ஒன்றும் அவசரம் இல்லை. ஆனா இவருக்கு ரொம்ப ரொம்ப அவசரம். எவ்வளவு முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் விற்கணும், சீக்கிரம் கிளம்பணும். கிளம்புனா மட்டும்தான் மனைவிய காப்பாத்த முடியும். இப்படி இருக்கும்போது அவர் ரொம்ப யோசிக்கிறாரு. ஒரு கட்டத்துல என்ன விலைக்கு போனாலும் பரவாயில்ல, ஆட்டை வித்துட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போகணும் முடிவெடுக்கிறாரு. ஆனா வாசல் பக்கத்துல ஆடு வாங்குற அளவுக்கு யாரு இருக்கா? நம்ம நபு. அதனால இந்த முதியவரும் நபுவை பாக்குறாரு. அவருடைய தோற்றம், அவங்க கிட்ட இருக்கிற வேலைக்காரங்க எல்லாரையும் வச்சு நிச்சயமா ஆடு வாங்க அவர்கிட்ட காசு இருக்கும்னு நினைச்சு நபு கிட்ட போய் பேசுறாரு. ரொம்ப உருக்கமா இருக்கோங்க அவர் பேசுறது. அவர் சொல்றாரு, ஐயா நான் ஒரு முதியவர், என் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, பணம் வேணும், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரமா ஆட்டை வித்துட்டு போலான்னு பாபிலோனுக்கு வந்தேன். ஆனா வந்த நேரத்துல வாசல் பூட்டிடுச்சு.
ஆட்டை விற்க முடியல, நான் வர சீக்கிரம் போயாகணும். என்னுடைய ஆட்டை நீங்க வாங்கிக்கிறீங்களா? உங்களை பார்த்தா பணக்காரர் மாதிரி தெரியுது, பொதுவாக பணம் வச்சிருக்கிற மாதிரி தெரியுது. இந்த ஆடுகளை நீங்க வாங்கிக்கிறீங்களா? நபு அப்படியே அந்த முதியவரை பாக்குறாரு. அவர் மண்டைக்குள்ள ஆயிரம் யோசனை. நம்மளும் பத்து நாளா ஒட்டகம் தேடி அலையிறோம், ஒட்டகமும் கிடைக்கல. பண்டிகை சமயத்துல ஆடும் விற்பனையாகும். இந்த ஆட்டையாவது வாங்கலாம், ஆனா எவ்வளவு முடியுமோ அவ்வளோ லாபமான விலைக்கு இதை வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டே பேதம் பேசுறாரு. அந்த முதியவரும் அவரோட தேவையால அவசரத்தால எவ்வளவு முடியுமோ அவ்வளோ கம்மியான விலைக்கு தரதா ஒத்துக்கிறாரு. நிஜமாவே இந்த பேரத்துல நபுக்கு தான் லாபம். ஆனாலும் லாபத்தோடு சேர்ந்து ஒரு சிக்கல். அப்படி என்ன சிக்கல்னு பார்த்தா, முதியவர்கிட்ட இருந்தது ஒன்னு ரெண்டு ஆடு கிடையாது, தொள்ளாயிரம் ஆடுகள். அது தெரிஞ்சதும் மலைப்பா இருந்தது நபுக்கு. அட பாவமே, இத்தனை ஆட்டை எங்க இருந்து என்றது? ஒரு ராத்திரி கற்கல்ல குறைவான வெளிச்சத்துல எப்படி இத்தனையையும் எண்ண முடியும்? இந்த மாதிரி அவன் மனசுல ஆயிரம் கேள்விகள். இத்தனை கேள்விகளோடையும் அந்த முதியவரை பாக்குறான். ஐயா கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, இந்த வெளிச்சத்துல என்னால ஆடை எண்ண முடியாது. காலையில கொஞ்சம் வெளிச்சம் வந்தா கூட போதும், ஆட்டை எண்ண ஆரம்பிச்சிடுறேன், பணத்தை தந்துடுறேன். காலையில வரைக்கும் பொறுக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாரு நபு. ஆனா முதியவர் அது ஏத்துக்கிறதா இல்ல. சொல்லி சொல்லி பாக்குறாரு. நானே சீக்கிரம் போகணும்னு தான் இந்த பாபிலோனுக்கு வந்தேன். உங்களால வேணும்னா நீங்க இப்படி பண்ணுங்க, வெறும் மூன்றுல ஒரு பகுதியான ஆட்டை மட்டும் எண்ணுங்க, மீதி இரண்டு பகுதியான ஆட்டுக்கு மட்டும் பணம் கொடுங்க. மீதி ஆடுகளை காலையில வெளிச்சம் வந்த பிறகு எண்ணி மீதி பணத்தை என்னோட நம்பிக்கையான வேலைக்காரனிடம் விட்டுட்டு போற அந்த வேலைக்காரன் கிட்ட கொடுங்க. நான் நம்புறேன், நீங்களும் நம்புங்க. ஆனா நபு அதற்கும் உடன்படல. நபு நினைச்சா இத பண்ணியிருந்திருக்கலாம். மூன்றுல ஒரு பகுதியான ஆடுகளை எண்ணி மூன்றுல ரெண்டு பகுதி இல்ல ஒரு பகுதியான பணத்தை மட்டும் கொடுத்து அந்த பேரத்தை முடிச்சிருக்கலாம். அது தானும் கொஞ்சம் உற்சாகத்தோட எண்ணி வேலைக்காரர்களையும் உற்சாகத்தோட எண்ண வச்சு மூன்றில் இரண்டு பகுதியான ஆடுகளை எண்ணி பணம் கொடுத்திருக்கலாம். ஆனா அவன் ரெண்டையுமே பண்ணல. அவன் கிட்ட இருந்த மனசோர்வு, உடல் சோர்வு, நம்மளை விட்டா வேற யார்கிட்ட இவன் விற்க முடியும் என்ற கணிப்பு, பாத்துக்கலாம் காலங்காத்தால முதல் வேலையா வாங்கலாம் அப்படின்ற அலட்சியம். அன்னைக்கு அந்த பேரத்தை அவனால முடிக்க விடல. வியாபாரத்தை முடிக்காம அந்த முதியவருக்கு பணம் கொடுக்காம இந்த கூடாரத்திலேயே உறங்கி போறான் நபு. ஆனா அடுத்த நாள் விடிந்த காலை பொழுது அவனுக்கு சாதகமாக விடியவே இல்லை. ஆமாங்க, வழக்கமா எப்ப சூரியன் உதிக்குமோ
ஒரு பத்து இருபது நிமிடங்களுக்கு முன்னாலேயே அன்னைக்கு சூரியன் உதிச்சிருச்சு.
ஒரு பத்து இருபது நிமிஷம் முன்னாடியே அந்த சூரியன் உதிச்சிருச்சு. வழக்கத்தை விட இருபது நிமிஷம் முன்னாடியே அந்த பாபிலோனோட வாசல் திறந்துடுச்சு.
இதெல்லாம் சுதாரிச்ச நபு அவர் எழுஞ்சிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த வியாபாரத்தெல்லாம் முடிச்சிட்டு கிளம்புறாரு அந்த முதியவர். வாசல் திறந்ததுதான் தாமதம். ஆனா வேற இரண்டு மூணு நபர்கள் அந்த முதியவர்கிட்ட வந்தாங்க. நபுவுக்கு அவர் என்ன விலை பேசியிருந்தாரோ அதை விட நல்ல விலையை கொடுத்தே அந்த ஆடுகளை வாங்கிட்டாங்க. இது தெரியாம இந்த வியாபாரம் எல்லாம் முடிஞ்ச பிறகு வழக்கமா அவன் முழிக்கிற நேரத்திற்கு கரெக்டா முழிச்சு பாக்குற நபுக்கு அதிர்ச்சியும் ஏமாற்றமும் மட்டுமே. யோசிச்சு பாருங்க, அவனுக்கு எப்படி இருந்திருக்கும். அவன் காலையில முழிக்கிறான், வாசல் திறந்திருக்கு. பக்கம் பார்த்தா முதியவர் ஆட்டை வித்துட்டு போயிட்டாரு. பக்கம் பார்த்தா வியாபாரிகள் ஆட்டை வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆக மொத்தத்துல அந்த பண்டிகைக்கு ஆட்டையும் விற்க முடியாம ஒட்டகத்தையும் விற்க முடியாம வெறும் கையும் வீசணும் கையுமா நின்றது நபு மட்டும்தான். இதுதாங்க என்னுடைய கதை. சோர்வாலையும் அலட்சியத்தாலையும் நான் அந்த அதிர்ஷ்டத்தை விட்டுட்டேன். நான் நழுவ விட்ட கதை. இதை வச்சுதான் சொல்றேன், அதிர்ஷ்டம்னா வேற ஒன்றும் கிடையாது. அது எப்ப வந்தாலும் எந்த சமயத்தில் வந்தாலும் அது பிடிச்சி வைக்கிற நேரத்தில் நம்ம சரியா இருக்கோம்ல, அந்த தயார் நிலையும் எது செஞ்சா லாபம் தெரியுதோ உடனே செய்ய ஆரம்பிக்கிறோம்ல, அந்த வேகத்திற்கும் பேரு தான் அதிர்ஷ்டம். இந்த ரெண்டும் எனக்கு தெரியாம போச்சே, தெரியாம அதிர்ஷ்டத்தை விட்டுட்டனே அப்படின்னு தன்னுடைய கதைய சொல்லி முடிக்கிறாரு நபு. அவர் சொல்லி முடிக்கவும் அந்த கூட்டத்துல இருந்த அத்தனை பேருக்கும் இன்னொரு ரகசியமும் புரிந்தது. எப்பவும் எந்த வாய்ப்புக்கும் நம்மள தயார் நிலையில வைக்கிறது தான் அதிர்ஷ்டம். லாபகரமான தொழிலை உடனே இறங்க விடாம அதை நம்ம முயற்சி பண்ணி லாபமாக்குறது தான் அதிர்ஷ்டம். இன்னைக்கு இந்த கதையை கேட்டுட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் நான் அழுத்தி சொல்றேன், இருக்கிறதுலே ஆபத்தானது தள்ளி போடுற பழக்கம். அது கொண்டு வர பிரச்சனைகள் இருக்கே, அதை வார்த்தையால சொல்றதுக்கு இல்ல.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.